வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜனவரி பத்து, வேதாத்திரி மகரிஷியின் அமுத மொழிகள். ஒருவர் பெற்ற நாணத்தை பரிசோதிக்க கருவி ஒன்று இருக்குமேயானால் அது அவரது குடும்பத்தின் அமைதிதான். ஆம் அன்பர்களே, நம்ம குடும்பத்தில் கற்காத கல்வியை எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் கற்றுக்கொள்ள முடியாது. நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு பாடத்துலேயும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறோம். டாக்டர், இன்ஜினியர், அப்புறம் நர்ஸ் வேலை, மற்ற தொழில்நுட்ப கருவிகளான எல்லா வேலைகளையும் கற்றுக் கொடுப்பதற்கு என்று ஒவ்வொரு தனித்தனி பிரிவுகளாக கல்வி இருக்குது. ஆனால் அத்தனையும் ஒட்டு மொத்தமாக நம் குடும்பத்திலேயே கற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு குடும்பம் என்பது கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர் என்ற கூடி வாழ்வது. அந்த கூடி வாழும்போது ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு விதமான ஒரு கருவமைப்பினால் வந்த ஒரு குண அதிசயங்கள் இருக்கும். அவர்களோடு ஒத்து போவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அப்போ ஒவ்வொருத்தரிடத்திலும் நம் அவரவருக்கு தக்கன மாதிரி நம்மை நாம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாக உணர்வோடு வாழும்போது தான் அந்த குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஒரு அன்பருக்கு ஐந்து புதல்வர்கள் இருந்தாங்க. இந்த ஐந்து பேரும் எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாமா. இந்த குழந்தைகளை எப்படி வழிக்கு கொண்டு வருவது, எப்படி ஒற்றுமையை சொல்லி கொடுப்பது அப்படின்னு அவர் யோசித்தார். சிறு சிறு குச்சிகளை ஒரு கட்டாக கட்டி, பெரிய பண்டலாக கட்டி, நல்லா டைட்டாக கட்டிட்டு, இந்த ஒட்டு மொத்தமாக இருக்கிற இந்த குச்சிகளை அப்படியே யாராவது வளைச்சி ஒடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஒவ்வொருத்தராக முயற்சி பண்ணாங்க. கடைசி பையன்லேருந்து முதல் பையன் வரைக்கும் ஒவ்வொருத்தராக தம் கட்டி அந்த குச்சியை வந்து வளைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, கட்டோடு இருக்கிற குச்சியை. ஆனால் யாராலையும் ஒடிக்க முடியல.
அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார்னா, அந்த குச்சிகளை பிரித்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு குச்சியாக கொடுத்தார். கொடுத்ததும் எல்லோரும் டக்கு டக்கு டக்குன்னு உடச்சிட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, பாத்தியா, தனியாக இருந்தால் இப்படித்தான் பட்டு பட்டுன்னு உடஞ்சி போயிடும். அதே ஒரே கட்டாக இருந்தால் அதை என்ன பண்ண முடியாது, உடைக்கவே முடியாது. அதுபோல தான் உங்களில் எல்லோரும் சேர்ந்து ஒரே கூட்டு குடும்பமாக எல்லாவற்றையும் அனுசரித்து சண்டையிடாமல் நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் உங்களை யாராலும் பிரிக்க முடியாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தனித்தனியாக இருந்தீங்கன்னா உங்களை பிரித்து விடுவாங்க. மக்கள் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருப்பதற்கு இன்றைக்கி யாரும் சொல்லி கொடுக்கல. ஆனால் நீங்கள் சேர்ந்து இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும் முன்னேற முடியும். குடும்பத்தில் அமைதியான இரு அமைதி காப்பதற்கு இந்த ஒற்றுமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னார். இது சின்ன கதையாக இருந்தாலும் இது சொல்லப்பட்ட கருத்து, நாம் கூடி வாழும்போது தான் அந்த குடும்பத்தில் எல்லா வகையிலும் சிறப்பாக வாழ முடியும். அதைத்தான் நமக்கு மகரிஷி அவர்கள் இந்த குடும்ப அமைதி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் பிணக்கில்லாமல் கணவன் மனைவி இருவரும் ஒன்றோடு ஒன்று ஒத்து வாழும்போது அங்கு வாழ்க்கை என்பது தெய்வீகமாக அமையும் அப்படிங்கிறத தான் நமக்கு சொல்கிறாரு. அதை புரிந்து வாழ அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.